ஹாய், வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் கிரேவியும் சப்பாத்தியும் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் அரைச்சிக்க வேண்டியது தான். இதை வெங்காயம் வந்து அரிஞ்சு இதை வதக்கிட்டுருக்கேன். இதை அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். வந்த உடனே இப்போ வந்து இது கூட முந்திரி போட்டுடலாம். முந்திரி போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு இதை அப்படியே விட்டுருவோம். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோடனே அரைச்சிக்கலாம் அதை. இது நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இதை அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆறட்டும். இது அப்படியே பன்னீர் எப்படி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கின்னு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். இது வந்து கரம் மசாலா, குழம்பு தூள் ஒரு அரை ஸ்பூனு, காஞ்ச மிளகா தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். உப்பு கொஞ்சம். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கப்பட்டை, இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். போதும் இதுவே. இப்போ இது கூட ஏற்கனவே நான் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக வதக்கின வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, லைட்டாக வதக்கிட்டு இந்த தக்காளி அரைச்சோம் இல்லையா விழுது, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். கூட நம்ம மசாலாலாம் போட்டாச்சு. குழம்புத்தூள், காஞ்ச மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டாச்சு. லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம் அதை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் இதில் ஊற்றியாச்சு. இதை அப்படியே வதக்கி லைட்டாக வதக்கிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அது லாஸ்ட்டாக தான் வந்து அரைச்சி இதில் ஊற்றி லைட்டாக கொதிக்க விட்டு இறக்கிட வேண்டியது தான். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிட்டு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். வெங்காயம் முந்திரி போட்டு வதக்கியிருந்தோம்ல, அது இப்போ அரைச்சாச்சு. இது நல்லா கொதிக்குது. இப்போ இது கூட ஊற்றிடலாம் அதை. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பன்னீர் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட போட்டுடலாம். இது வந்து அப்படியே கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சப்பாத்தி போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பன்னீரும் நல்லா இதில் இதுவாகட்டும், வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சப்பாத்தி போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சோண்டு போட்டு இறக்கிடலாம். பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
சப்பாத்தி போட்டுடலாம். இப்போ சப்பாத்தி போட்டாச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்துக்க, தெரியாத மாதிரி பார்த்து. பன்னீர் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். இதை அப்படியே ஊற்றிடலாம். சுட சப்பாத்தி பன்னீர், வாங்க சாப்பிட்லாம்.